அனைவருக்கும் நம் Kalam Dream Academy சார்பாக அன்பான வணக்கங்கள். 10ஆம் வகுப்பு, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொது தேர்வை எதிர்நோக்க இருக்க இந்த காலகட்டத்தில் நம்முடைய மாணவர்களுடைய மனநிலை பார்த்திங்கன்னா ஒரு பதற்றமான சூழ்நிலையே இருக்காங்க. நல்லா படித்த மாணவர்களும் என்ன படித்தாலும் பத்தலை, மதிப்பெண் பத்தலைன்ற அந்த ஒரு பதற்றம். அரைகுறையாக படித்த மாணவர்கள் இன்னும் படித்து முடிக்கலையேன்ற பதட்டம். படிக்காதவங்களுக்கு எப்படியாவது பாஸ் ஆகணுமேன்ற பதற்றம். ஸோ இப்படி ஏதோ ஒரு பதற்றத்தில் ஒரு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, அப்படி ஒரு மன உளைச்சல்லையே நம்முடைய மாணவர்கள் இருக்காங்க. தேர்வு நெருங்க நெருங்க இந்த மன உளைச்சலுடைய அளவும் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் மாணவர்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பதற்றத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு நாம் படித்து முடிக்க வேண்டிய பாடங்கள், ஒவ்வொரு பாடத்திலையும் நாம் படித்து முடிக்க வேண்டிய பாடங்கள் என்ன என்பதை திட்டமிடணும். இனி வரப்போகிற பொங்கல் விடுமுறை காலங்களில் அந்த நேரத்தை முறையாக பயன்படுத்தி அதை படிக்கணும். படிக்கலையே படிக்கலையேன்ற பயத்தை தள்ளி வச்சுட்டு நாம் என்ன படிக்கலை, என்ன படிக்க வேண்டி இருக்குன்ற ஒரு தெளிவு இருக்கணும். நம்ம பாடம் சார்ந்த தெளிவு நிச்சயமாக இருக்கணும். பயத்தை மட்டுமே நமக்குள்ளே வச்சிட்டு இருந்தால் அதற்கு எப்பயுமே ஒரு முடிவு என்பதே கிடையாது. பதற்றத்தை தள்ளி வச்சுட்டு நமக்கு என்ன தேவை, நாம் என்ன படிக்கணும், எது நாம் நிறைய படிச்சிருக்கோம், எந்த பாடத்தை நாம் படிக்கலை, அதை சார்ந்த தெளிவு உங்களுக்கு தான் இருக்கணும். அது அந்தந்த மாணவர்கள் செல்ஃப் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, சுய பரிசோதனை. நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன படிக்கலை, என்ன படிக்கணும், இந்த தெளிவு நிச்சயமாக இருக்கணும். இந்த தெளிவோடு படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சென்ற ஆண்டு வினாத்தாள்களுடைய திருப்புதலும் ரொம்ப முக்கியம். சரியா? எப்படி நாம் நல்ல மதிப்பெண் வாங்க மனத்தெளிவு, திட்டமிடல் தேவைன்னு சொன்னணும், அதே மாதிரி பொதுத்தேர்வு நெருங்க நெருங்க உடல் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியான நேரத்தில் தூங்கணும். குறைந்தது 5 மணி நேரமாவது தூங்கணும். ஒரு சில மாணவர்கள் நாங்கள் கேட்டோன்னா 2 மணி நேரம் தூங்கினேன், 3 மணி நேரம் தூங்கினேன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் குறைந்தது 5 மணி நேரமாவது தூங்கணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். வாகனங்கள் ஓட்டுவதை தவிர்க்கணும். ஏன்னா தேர்வு நெருங்கின காலத்தில் நிறைய மாணவர்கள் விபத்துகளில் சிக்கி தேர்வு எழுத முடியாமல் கையில் அடிபட்டு காலில் அடிபட்டு மிகுந்த சிரமங்களுக்கு ஆளாகிறாங்க.
எப்படி சிந்தனை தெளிவு முக்கியமோ அதே மாதிரி பொது தேர்வுக்கு முன்னாடி உடல் ஆரோக்கியமும் முக்கியம். இந்த இரண்டையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஆசிரியருடைய வழிகாட்டுதலோட நம்பிக்கையோட உங்கள் பெற்றோர்களுடைய நம்பிக்கையை நிச்சயமாக பூர்த்தி செய்யணுன்ற எண்ணத்தோட கண்ணும் கருத்துமாக படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதற்கு நம்முடைய கலாம் ட்ரீம் அகாடமியும் வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்கிறது. ஸோ நம் கலாம் ட்ரீம் அகாடமியின் சார்பாக அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் அல்லாமல் தமிழ் 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தை எப்படி சிறப்பாக எழுதலாம், ஸோ சிறந்த மதிப்பெண் பெற என்ன செய்யணும், அதை சார்ந்த ஒரு காணொளி உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது சார்ந்த வீடியோவையும் நான் உங்களுக்காக பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.